அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விஷால் நடிப்பில் வெளிவந்திருக்கும் மதகஜராஜா படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். இந்த படத்தினுடைய கதை வந்து சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல்லேருந்து படித்து வளர்கிற ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸுங்க. இந்த நாலு பேரும் ஸ்கூலில் படிக்கும்போது இருந்த ஒரு பிடி மாஸ்டர் வந்து அவர் பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த நாலு பேரையும் கல்யாணத்துக்கு வாங்கப்பா அப்படின்ட்டு கூப்பிட்றாரு. இவங்க நாலு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிடி மாஸ்டருடைய பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து ஊருக்கு கிளம்பி போகிறாங்க. ஊருக்கு போன இந்த நாலு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்து பேசிக்கிறாங்க. இந்த நாலு பேரில் ஒருத்தர் தான் இந்த படத்தினுடைய ஹீரோ. இந்த நாலு பேரில் ஒருத்தர் வந்து ஒரு சப் கலெக்டராக சென்னையில் இருக்கிறாரு. அவருடைய பிரச்சனையை வந்து என்ன ஏதுன்ட்டு இவங்களுக்கு கேட்கும்போது ஹீரோ கிட்ட அவர் வந்து சொல்கிறாரு, நாம் சப் கலெக்டராக சென்னையில் இருக்கும்போது அங்கேருந்து ஒரு தொழிலதிபருக்கும் அவருக்கும் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில் வந்து இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க வேலையிலேருந்து. வேலையிலேருந்து சஸ்பெண்ட் ஆன உடனே இவருக்கு ஏறக்குறைய ஜெயிலுக்கு போகிற கண்டிஷனில் ஆகிடுது. அப்புறம் இவர் பெயிலில் தான் இந்த கல்யாணத்துக்கே வந்திருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட அவர் கதையை சொல்கிறார். இதை கேள்விப்பட்ட ஹீரோ என்ன பண்ணுறாரு, நம்ம ஃப்ரெண்டுக்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனையை வந்து விடக்கூடாது, உன்னை யார் இது மாதிரி பண்ணது, யார் அந்த தொழிலதிபர் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு போயிட்டு அந்த தொழிலதிபரை இவருடைய ஃப்ரெண்டுக்காக போய் பார்த்து நியாயம் கேட்குறார். அப்படி நியாயம் கேட்க போன இவருக்கும் அந்த தொழிலதிபருக்கும் ஏற்பட்ட பிரச்சனை தான் இந்த படத்தினுடைய கதை. சுந்தர் சியனுடைய படம் இது. சுந்தர் சியினுடைய படம்னா எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரியும். கதை, இந்த லாஜிக்கு இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்துக்கின்னு போக முடியாது. அதுவும் இந்த படம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே வந்த படம். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே வந்த படம்னதுனால இன்றைக்கி போய் பார்க்கும்போது எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டுக்குன்னு தான் நம்மளாம் போகிறோம். ஆனால் சந்தேகப்பட்டுன்னு போன நம்மளை வந்து சந்தோஷமாக தான் இந்த படம் வந்து நம்மளை வெளியே அனுப்புது. காரணம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே எடுத்த இந்த படத்தை விட இன்றைக்கி எடுக்கிற படங்கள்லாம் அப்படி ஒன்றையும் மிகப்பெரிய அளவில் வந்து நல்ல படங்கள்லாம் சொல்ல முடியாது. இன்னும் கேட்டிங்கன்னா இப்போ எடுக்கிற படங்களை விட பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே எடுத்த இந்த படம் எவ்வளோ மேலுன்னு தான் சொல்லலாம். இந்த படத்தினுடைய ஹீரோ வந்து விஷால். இந்த படத்தினுடைய ஹீரோ விஷாலை விட காமெடினா நடிச்சிருக்கிற இந்த படத்தினுடைய சந்தானம் வந்து விஷாலை விட ஒரு படி மேலேயே பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அவ்வளோ அற்புதமான காமெடி வந்து அவருடைய இது வந்து இந்த படத்தை வந்து அவ்வளோ படம் பார்க்கறத நம்மளை வந்து சந்தோஷப்படுத்துது. முக்கியமாக அவருடைய காமெடி வந்து ஃபஸ்ட் ஹாஃப் முழுக்க வந்து இன்டர்வல் போனதே தெரியாத அளவுக்கு அவ்வளோ பிரமாதமான தியேட்டரே நம்ம சந்தோஷத்தில் ஒரு சிரிப்பால் வந்து ஏற்ற முழுக்க பரவும். அந்த அளவுக்கு சந்தானம் வந்து இந்த படத்தில் வந்து அவருடைய காமெடியால் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி இருக்கிறாரு.
அவர் தவிர இந்த படத்தினுடைய ஹீரோயின் வந்து ரெண்டு பேர், ஒன்று அஞ்சலி, இன்னொன்று வந்து வரலட்சுமி சரத்குமார். வரலட்சுமி சரத்குமார் வந்து அவங்களுடைய டான்ஸும் சரி, அவங்களுடைய கிளாமரும் சரி, இந்த படத்தில் அவங்க பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே பண்ண அந்த கிளாமரும் அந்த டான்ஸை வந்து இன்ன தேதிக்கு இவங்க பண்ணுவாங்களா அப்படின்றது சந்தேகம்தான். அந்த அளவுக்கு இந்த படத்தில் அவ்வளோ கிளாமராக படத்தில் நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் இந்த படத்தில் வந்து ஆர்யா வந்து ஒரு சீன் வந்து ஒரு கேமியோ ரோலில் வந்து நடிச்சிருக்காரு. அதுவும் அந்த சீனும் நல்லா இருக்குது படத்தில். இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட காமெடி ஆக்டர்ஸ், மணிவண்ணன், மனோபாலா, லொள்ளு சபா மனோகர், சிட்டி பாபு, மொட்டை ராஜேந்திரன் அப்படின்ட்டு எவ்வளோ ஃபுல்லாக நிறைய காமெடி நடிகர்கள் இந்த படத்தை வந்து செகண்ட் ஹாப்பை நவுத்துறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. காரணம் வந்து செகண்ட் ஹாப் வந்து ஆரம்பிக்கும் போதே இந்த ஹீரோக்கும் வில்லனுக்கும் ஏற்படுற மோதல் வந்து நம்ம அப்படியே ஒரே தொய்வாக தான் போகுது. ஆனால் அதுக்கப்புறம் வர இந்த காமெடி சீன்லாம் வந்து முக்கியமாக மனோபாலாவினுடைய ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சீன் வந்து கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வரும். மனோபாலா வந்து பிரமாதப்படுத்தியிருக்கார். இப்போ மனோபாலாவும் மணிவண்ணனும் நம்மக்கிட்ட இல்லை, ஆனால் எப்படியாப்பட்ட நடிகர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. மகளிர் மட்டும் படத்தில் வந்து நாகேஷ் வந்து பணமாக நடிச்சிருப்பார். அதே மாதிரி காட்சியில் மனோபாலா அந்த படத்தில் அந்த சீன் வந்து பிரமாதப்படுத்தியிருக்கார். இந்த படத்தினுடைய மியூசிக் வந்து விஜய் ஆண்டனி பண்ணியிருக்காரு. ஏற்கனவே இந்த படத்தினுடைய பாடல்கள்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பாட்டு அந்த படத்தில் வந்து தேர் படம் பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. படத்தினுடைய ஒளிப்பதிவு வந்து ரிச்சர்ட் எம் நாதன் முத்து பண்ணியிருக்காரு. அந்த ஃபஸ்ட் ஸ்டாப்பில் வந்து அந்த அந்த பிடி மாஸ்டர் பொண்ணு கல்யாணத்துக்காக ஊருக்கு போகிற அந்த கிராமம் வந்து அவ்வளோ அழகாக படமாக்கியிருக்காங்க. அந்த படத்தில் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கிராமத்தினுடைய மலை, பச்சை பசேல்னு இருக்கிற வயல்வெளிகள், அந்த ஆறு ஓடுற அந்த தண்ணி அவ்வளோ கிளாரிட்டி, அவ்வளோ அழகாக இருக்குது. பிரமாதமான ஒளிப்பதிவு அது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னா, ஒரு ரெண்டு மணி நேரம் உங்களுடைய துக்கம், உங்களுடைய துயரம் எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமாக ரெண்டு மணி நேரம் நீங்கள் சிரிச்சிட்டு வர மாதிரி தான் இந்த படம் இருக்குது. தாராளமாக நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். ஆனால் ரெண்டாவது இதில் வந்து குழந்தைங்களோட போகும்போது இந்த டான்ஸு அந்த இதெல்லாம் ரெண்டு பாட்டு டான்ஸ்லாம் இருக்குது. ஆனால் அது அதை அது அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு பார்க்கணும். மற்றபடி இந்த படம் வந்து நல்லா சிரிச்சுட்டு சந்தோஷமான வர படம் தான். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.